ஹாய் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வீடியோ போட்டோம், நேற்று ஃபுல் வீடியோவாக போட்டோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து சிங்கிள் போர்டு எல்லாமே நேற்று வந்து சூப்பராக நாலு ஷோவிலுமே சூப்பராக வெற்றி கொடுத்தாச்சு. நம்மள்ட்ட கெஸிங் வாங்குற நம்பர்களுக்கெல்லாம் தெரியும், சிங்கிள் போர்டு வெற்றி நம்ம கொடுத்தாச்சு. இது வந்து நம்ம மொதல் நாளே எடுக்கிற வீடியோங்கிறதுனால நம்ம அன்னன்னைக்கு அந்த ஷோவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கணும் நண்பா. அது ஒரு ஷோ இல்லைனாலும் ரெண்டு ஷோ இல்லைனாலும் கம்பல்சரி எனி டூ ஷோ அல்ல த்ரீ ஷோன்னு வச்சா கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி அடிச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி ஒன்று இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா ஆறு மணி கெஸிங்க்கு சூப்பரான ஒரு வெற்றி இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ஏழு ஏழு நாலு நாலு எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு நாலு ஒன்பது ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ ஒன்பது ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது ரெண்டு எட்டு ஏழு ஒன்று எட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு அஞ்சு ரெண்டு, சி போர்டு எட்டு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நாலு ஷோலுமே நம்மளுக்கு ஏபிஎஸ்சிபிசி வெற்றி கிடச்சிது. அதேமாதிரி இன்றைக்கி வெற்றி கிடைக்கும் நண்பா. உங்களுக்கு இன்றைக்கி ஃபைவ் டி டிஜிட்டு எடுத்து கொடுத்துருக்கேன். கெஸிங்கில் ஃபைவ் ஃபைவ் டிஜிட் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஜீரோ ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஏழு எட்டு நாலு ஒன்பது ரெண்டு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு நாலு ஏழு ஏழு நாலு ஏழு ஒன்று எட்டு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நண்பா. இது இல்லாமல் நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸிங் வேணும்னா நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் போர்டு கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் சிங்கிள் போர்டு கெஸிங் வாங்கிக்கலாம் நண்பா. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight zero nine double one zero five two. அப்படி உங்களுக்கு இது இந்த கெஸிங் இதில் உங்களுக்கு நம்பர் தெரியலன்னா நம்மளோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். அதை பார்த்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் கெஸிங் வேணும்னா வாங்கிக்கலாம் நண்பா. Thank you நண்பா.